மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் லைவ் போட்டால் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மெம்பர்ஷிப் லைவு போக போகிறேன், மறக்காமல் வாங்க. ஒரே ஒரு லைக் பண்ணுங்க சொந்தங்களே, லைக் பண்ணுங்க. ஓடியாங்க ஓடியாங்க. டிஷும் கைப்புள்ள. மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற கமெண்ட் உங்களுக்கு வரும். செக்ஸி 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 வாங்க. ம் உன் முளையை முட்டிக்கிச்சு. என்னதுடா முட்டிக்கிச்சு? மெம்பர்ஷிப் போகிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் நாலு அஞ்சு மெசேஜ் போட்டேன், படிக்கலை. Sorry sorry. எச்சி ஊறுது. அப்படியாடா? முடியாது. என்னது முடியாது? Sexy love. ஆ ninety zip open. ஆன்ட்டிக்கு தான் நைன்டீன் போட்டானோ? என்னடா போடுத கமாண்டு? மெம்பர்ஷிப் டூ மெம்பர்ஷிப் நாலு போகிறேன். நான் ஒரு ராசி இல்லா ராஜா. இன்னைக்கு உன் மேலே சூப்பராக இருக்கு. மேலே இல்லைடா, மேலே இல்லை. முகத்தை விட உன்னை வைத்து நல்லா தடவணும். மாமா இங்கேயும் நல்லா தடவு தடவியாச்சு. சாரி, எதுக்கு சாரி? மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓடியாங்க, மெம்பர்ஷிப் நாலுக்கு போகலாம். Thank you membership join பண்ணதுக்கு. மெம்பர்ஷிப் நாலு. மெம்பர்ஷிப் நாலு இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க, மெம்பர்ஷிப் போகலாம். இன்னும் வந்துட்டு பத்தொம்போதே நிமிஷம் தான் இருக்குது. மெம்பர்ஷிப் போக போகிறேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிவிட்டு ஓடியாங்க, மெம்பர்ஷிப் லைவு போகலாம். ரெண்டு வராது கோபி, நாலுக்கு ஓடியா.
Thank you Jagan Raja, thank you, love you. Membership நாலுக்கு போகிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு பதினெட்டு நிமிஷம்தான் இருக்குது. ஏ வீரா வணக்கம், வீரா வணக்கம், வணக்கம். பெருமாளே வணக்கம். ஹாய் நவீன், thank you. இன்னைக்கு உங்களுக்கு சிவராத்திரி. ஆமாம், சிவராத்திரி தூக்கமேது நதியா ஜிப் இல்லை. ஆமாம், நதியாவுக்கு ஜிப் இல்லை. ஜிப்பு இல்லாத நேற்று போட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.